கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ பரலோகத்துக்கு என்று அழைக்கப்பட்டிருக்கிறீர். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்து. நித்திய ஜீவனை குறித்த வாக்குத்தத்தம் யாருக்கு சொந்தம்? உலகம் உண்டாவதற்கு முன்பே ஆதி காலம் முதல் அது ஒவ்வொரு மனிதனுக்கும் வாக்கு பண்ணப்பட்டுள்ளது. யாதொரு மனுஷனும் நரக அக்கினிக்கென்று முன்குறிக்கப்படவில்லை. பரலோகத்துக்கென்று தேவன் ஒரு சிலரை மட்டும் முன்குறித்திருப்பார் என்றால் அவர்களுக்காக மட்டுமே மரிக்கும்படியாக அவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பி இருந்திருப்பார். ஆனால் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு என்று வேதாகமம் கூறுகிறது. விசுவாசிக்கிறவன் எவனோ என்னும் வார்த்தைகளை தயவாய் கவனித்துக் கொள்ளுங்கள். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு நாலு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு என்று கர்த்தராகிய இயேசு கூறியிருக்கிறார். அவர் பரலோகத்துக்கென்று முன்குறிக்கப்பட்டவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கூறவில்லை. மேலும் அவர், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், யோவான் ஏழு முப்பத்தி ஏழு என்று யாவரையும் வருந்தி அழைப்பதை நாம் காண்கிறோம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை, யோவான் ஆறு முப்பத்தி ஏழு என்றும் அவர் கூறுகிறார். அன்பான தேவ பிள்ளையே, நீர் நரக அக்கினிக்கென்று தேவனால் முன்குறிக்கப்பட்டிருக்கிறீர் என்று எப்போதாவது உம்மை குறித்து நீர் சிந்தித்தது உண்டானால் அது பிசாசினுடைய ஒரு கண்ணியே ஆகும். கர்த்தராகிய இயேசு ஒருவருடைய இரட்சிப்புக்காகவும் மரித்தார். நீ பரலோகத்துக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறீர். ஆகவே தேவனுடைய வசனத்தை விசுவாசித்து கர்த்தராகிய இயேசுவுக்கென்று ஜீவிக்கும்படி உம்மை அர்ப்பணம் செய்வீராக. அப்படி செய்வதற்கு நீர் துரிதப்படுவீராக. ஏனெனில் நீரே கர்த்தராகிய இயேசுவின் இரகசிய வருகையை தாமதிக்க செய்கிறவராயிருக்க கூடும். கர்த்தர் தாம் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது. ஆமேன்.